அப்படியே நம்ம வீடியோவை 100K பார்த்து தள்ளிடுற மாதிரி தான் நம்ம தம்பிங்க இதை பத்தி பேச மாட்டீங்களா, அதை பத்தி பேசுங்கக்கா அப்படின்னு கேக்குறது. இந்த seeman தம்பிங்க இல்லைன்னா சங்கிங்க ஏன் இதை பத்தி பேச மாட்டியா, இந்த அதை பத்தி பேச மாட்டியா அப்படின்னு கேக்குறது. ஒரு நாளைக்கு 3 கண்டென்ட் 4 கண்டென்ட் வருது. நம்மளுக்கு ஒரு கண்டென்ட்டே 500 பேருக்கு மேல பாக்குறது கிடையாது. இதுல எல்லாத்தையும் பேசிடணும். சரி பேசலாம். அப்படியாக்கா ஒரு டாபிக் தான் இன்னைக்கு பேச போறது. கோவில் சிலைகள்ல ஆபாசம் இருக்குன்னு சொல்லிட்டு அப்புறம் எதுக்கு கோயிலுக்குள்ள போனார் திருமா இப்படின்னு கேள்வி முன் வைக்கிறாங்களே, அவங்களுக்கான வீடியோ தான் இது. ஆனா சாமி கும்பிடுறதையே சனாதானம் நினைச்சிட்டு இருக்காங்கல்ல, அவங்களுக்கான வீடியோ இல்ல. ஏன்னா அவங்களுக்கு புரிய போறதுமே இல்ல. சனாதானங்கிறது பிறப்பால உயர்வு தாழ்வு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதை கற்பிக்கிறாங்கல்ல, அதை நம்புறாங்கல்ல, அதுதான் சனாதானமே தவிர சாமி கும்பிடுறது இல்ல. அவங்க இந்த வீடியோ பார்த்தாலும் புரிய போறது இல்ல, அவங்களுக்கான வீடியோ கிடையாது.
ஒருவேளை திருமா அண்ணா சாமி கும்பிடவே கோயிலுக்குள்ள போயிருந்தாதான் உங்களுக்கு என்ன, அது அவரோட இஷ்டம். அதை முதல்ல புரிஞ்சுட்டு அப்புறமா வீடியோல எல்லாத்தையும் பார்க்கலாம்.
இந்த 3 குரூப் ஆஃப் பீப்புளை பத்தி நம்ம டிஸ்கஸ் பண்ண போறோம். இந்த முதல் குரூப் எப்படின்னா, ஊர் உலகத்துல இருக்கிற எல்லா கேவலத்தையும் செஞ்சுட்டு அப்படியே கூச்ச நாச்சமே இல்லாம கைய நீட்டி எதுக்கு இருக்கிற எல்லாத்தையும் கேள்வி கேட்பானுங்கல்ல அவனுங்க. இது சொன்ன உடனே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், seeman சாட்டை மாதிரியான நாதக கட்சிக்காரங்க. இந்த ரெண்டாவது குரூப் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, செல்ஃப் சென்ட்ரிக்கா யோசிக்கிறது. நான் நல்லவ, நான் பரிசுத்தமானவ, நான் எல்லார பத்தியுமே கேள்வி கேட்பேன், எனக்கு இந்த பார்ட்டி பார்ஷியாலிட்டி எல்லாம் கிடையாது, நான் சரியா யோசிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் என்னமோ சரியா யோசிச்சுட்டு இருக்கதா நம்பிட்டு இருக்காங்கல்ல, அவங்கதான் சவுக்குன்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா இல்லவே இல்லை. ஏன்னா சவுக்கு வந்து 2 விஷயத்துக்கு தான் பேசுவான். ஒண்ணு, யாரெல்லாம் காசு கொடுத்துருக்காங்களோ அவங்க யாரை நோக்கி பேச சொல்றாங்களோ அங்க பேசுவான். இன்னொன்னு, யார் ஆளுங்கட்சியா இருக்காங்களோ அவங்கள பத்தி பேசுவான். ஆளுங்கட்சியை பத்தி பேசுறாரே எவ்வளவு அதிரடியான ஆள் அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனா அப்படி கிடையாது. ஆளுங்கட்சியை பார்த்து கேள்வி கேட்கறது ஈஸி, ஏன்னா அவங்க பதில் சொல்ற இடத்துல இருப்பாங்க. அதனால அது அவனை பத்தியும் கிடையாது. இது செல்ஃப் சென்ட்ரிக் அப்படின்னோடனே யாருக்காவது ஒரு சிலருக்கு இந்த நீல பேனா இருக்குல்ல, ரொம்ப நாளா காவியமா எழுதிட்டு இருக்குல்ல காவி கலர்ல, அந்த பேனா சொல்லியிருந்தீங்க பதில் அப்படின்னா அதுதான் சரியான பதில். இப்போ மூணாவது யாருன்னா நம்மளுடைய தோழமை கட்சிகள், நம்மளுடைய தோழர்கள் தான். ஓ, தோழமை அப்படின்னு எடுத்துட்டாலே யாருக்கிட்டையுமே பியூரிட்டி இருக்காதுங்க. எந்த மனுஷனுமே பியூரா 100% பியூரா இருக்க மாட்டாங்க. அப் அண்ட் டவுன்ஸ், சில கருத்துக்கள்ல முரண் அப்படிலாம் இருக்கும். இப்போ ஆளும் கட்சியை எடுத்துக்கோங்க, எவ்வளவு சிறப்பா ஆட்சி செஞ்சாலுமே அவங்க கிட்டயுமே ஆன்டி தாட்ஸ் உள்ள மக்கள் இருக்கதான் செய்வாங்க. இல்லைங்க இது சரியா பண்ணல, இது அது சரியா பண்ணல அப்படின்னு. ஏன்னா ஒரு இணையார்கிட்டயே வந்து இன்னொரு அவங்களோட இணையர் வந்து 100% வந்து அவங்களுடைய முழுமையை கொடுக்க முடியாது. அவங்க கிட்ட சின்ன குறைகள் நிறைகள் அப்படிலாம் இருக்கதான் செய்யும். அப்படிங்கிறப்போ இவ்வளவு கோடி மக்கள் கிட்ட ஒரு அரசாங்கம் இல்ல ஒரு அரசு ஒரு கட்சிங்கிறது நல்ல பேரை வாங்க முடியுமா? முடியாது. ஏன்னா அங்க 100% பியூரிட்டி இருக்காது. யாருமே மனிதருள் புனிதர் கிடையாது. ஏதோ அப்ஸ் அண்ட் டவுன்ஸ், சின்ன சின்ன குறைகள்லாம் இருக்கும். இப்ப நம்ம எப்படி யோசிக்கணும், இந்த பார்ட்டி சரியான பார்ட்டி இல்ல இந்த பார்ட்டிக்கு நான் இந்த டைம் நான் வந்து ஓட்டு போட போறேன் அப்படின்னா அவங்களோட மொத்த செய்கைகளை மத்த கட்சிகளோட நம்ம கம்பேர் பண்ணி பார்த்துட்டு இவங்களோட இவங்க பெட்டரா இருக்காங்க, இவங்க மக்கள் சிந்தனையோட இருக்காங்க, இவங்க மாணவர்களுக்கு ஏதோ செஞ்சுட்டு இருக்காங்க, இவங்க சமூகத்துக்கு ஏதோ பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு ஏதோ ஒண்ணு. இல்ல ஒரு சிலர் வந்து ஹிந்துக்களுக்காக ஏதோ பண்ணிட்டு இருக்காங்க, மத்தவங்களெல்லாம் போட்டு இது பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு கூட யோசிக்கலாம். அது அவங்கவுங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ப, அவங்கவுங்களுடைய மனநிலைக்கு ஏற்ப, அவங்கவுங்க கத்துருக்க விஷயங்கள் என்னவா வேணா இருக்கலாம். இப்படிதான் வந்து அவங்கவுங்க தலைவர்களை அவங்க சூஸ் பண்ணுவாங்க. இப்போ நம்மளோட விஷயத்தையே எடுத்துக்கோங்க. ஒரு முறை வந்து முக்தார் அவர்கள் ஒரு சின்ன ntk பையன் ஒருத்தனை வந்து கூப்பிட்டு வச்சு பேட்டி எடுத்ததுல வந்து நம்ம ஒரு கருத்து சொல்லியிருந்தோம். ஒரு தாய்மை உணர்வுல இருந்து ஒரு சின்ன பையனை கூப்பிட்டு வச்சு இந்த இந்த வார்த்தைகள் பயன்படுத்தியிருக்க வேண்டாம் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தப்போ நம்மளோட தோழர்களே நம்மள வந்து என்ன மிதி மிதிச்சாங்க அப்படின்னு நமக்கு தெரியும். அந்த விஷயத்துல இருந்து நான் பின்வாங்கல, அது செஞ்சிருக்க வேணாம் அப்படின்னு தோணுனா கூட தோழர்கள் சுட்டி காமிச்ச ஒரு விஷயம் இருந்துச்சு. அதையுமே நான் பகிரங்கமா அடுத்த வீடியோல சொன்னேன். எல்லா இடத்துலயும் பியூரிட்டி பார்க்க முடியாத தோழர், ஒரு சில விஷயத்தை இப்படிதான் ஹேண்டில் பண்ணணும், அது ஒரு சில நபர் தான் முடியும் அப்படின்னா அதை நம்ம வந்து ஏத்துக்கிட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதை நம்ம ஏத்துக்கிட்டோம், அதை கடந்து வந்தோம். அதனால 100% பியூரிட்டி அப்படின்னு தோழர்கள் கிட்ட எல்லாம் இருக்காது. ஒரு சிலர்ல ஏற்றம் இறக்கம் இருக்கும். அப்படிங்கிற பட்சத்துல இந்த மூன்றாவது குரூப் அதை வந்து நம்ம கடைசியில பார்க்கலாம். இப்ப மொதல் குரூப் எடுத்துக்கோங்க, நாத்தாக்கா, அதாவது seeman சாட்டை போன்றவர்கள் ஊர்வலத்துல இருக்கிற எல்லா கேவலத்தையும் பண்ணிட்டு எதுக்கு இருக்கோன்னு பார்த்து கேள்வி கேட்பானுங்களே. இப்போ seeman வந்து என்ன சொல்றாரு, நான் வடபழனி கோயிலுக்கு போனாலே போதும், என்னை பார்த்த உடனே வந்து புரோகிதர் வந்து தமிழ்ல தான் வந்து அர்ச்சனை செய்வாரு அப்படின்னு சொல்லி சொல்றான். ஆனா இவனோட பையனுடைய காது குத்துக்கு அவன் காது குத்துக்கு அவனுடைய குலதெய்வ கோயிலுக்கு போயிருக்கான். அங்க வந்து சமஸ்கிருதத்துல ஓதப்படுது. அதுக்கு நிறைய விஷயங்கள் சொன்னாங்க. அதாவது ஒண்ணு மாத்தி ஒண்ணு சொல்லியிருப்பானுங்க. முதல்ல என்ன சொன்னாங்க அப்படின்னா வந்துட்டு குலதெய்வ கோயில தான் காது குத்துனாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க வந்து பாருங்க குலதெய்வ கோயிலுக்குள்ளேயே வந்து பாத்தீங்கன்னா இப்ப புரோகிதர்கள் தான் இருக்காங்க, நாங்க என்ன பண்ண முடியும், திமுக ஆட்சியில வந்து தமிழ் அர்ச்சகர்களே இல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தானுங்க. முதல்ல குலதெய்வ கோவிலுக்குள்ள எதுக்கு வந்து புரோகிதர்கள் அதாவது ஐயர்கள்லாம் வராங்க அப்படின்னே தெரியல. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் அதாவது அந்த கேள்வி திரும்ப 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 வைக்கும் போது முதல்ல அதுக்கு வந்து இடும்பாவன் தான் வந்து இட்டு கட்டிட்டு வந்தாரு. என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா ஒரு சேனல் மக்கள் மன்றமோ இல்லைன்னா ஏதோ ஒரு சேனல்ல வந்து பேசும்போதுதான் சொல்லியிருந்தாரு. அதுக்கு முன்னாடியே வந்து நாங்க வந்து வேற கோயிலுக்கு போயிருந்தோம், HRNC கீழே இருக்கிற ஆகம கோயிலுக்கு போயிருந்தோம். அங்கதான் வந்து அர்ச்சனை வந்து சமஸ்கிருதத்துல பண்ணப்பட்டுச்சு, தமிழ்ல பண்ணல அப்படின்னு சொல்லியிருந்தாரு. HRNC கீழே வர பெரும்பான்மையான கோயில்கள், எல்லா கோவில் கூட இருக்கலாம், எனக்கு தெரியல, அதை பத்தி நான் பார்க்கல. தமிழில் அர்ச்சனை செய்யப்படும் அப்படின்னு போர்டே போட்டிருக்காங்க. தமிழில் அர்ச்சனை செய்யறதுக்கான எல்லாமே வசதிகள் இருக்கு. அங்கேயே அந்த புரோகிதர் இல்லாட்டினாலுமே அவரோட நம்பர் அங்க போட்டு வச்சிருக்காங்க. அவர் வந்து பண்ணி கொடுத்துட்டு போறாரு. ஒருவேளை இல்லைன்னாலும் உங்க நொண்ண என்ன பண்ணிருக்கணும், அர்ச்சனை செய்ய வேண்டாம், தமிழ்ல செஞ்சாதான் செய்யணும், இல்லைன்னா வேண்டாம் அப்படின்னு வந்தானா? வரல இல்ல. அப்புறம் எதுக்குடா நீங்களாம் வந்து இங்க வந்து தூய்மைவாதம் பேசிட்டு இருக்கீங்க? பேசுறது ஒண்ணு செய்யறது ஒண்ணு நீங்களே இருக்கும்போது அடுத்தவங்களை மட்டும் இப்படி கை நீட்டி பேசிட வேண்டியது. அதனால ஓரம் போ. அடுத்து அக்கா செகண்ட் பேஷண்ட், நீல பேனா இல்ல காவிய பேனா. அந்த காவிய எடுத்து எப்படி எழுதுவாங்க தெரியுமா? அதுலயும் அவங்களுக்கு திரும்ப ஒவ்வாமைன்னு ஒண்ணு இருக்கு, புது நோய். அந்த நோய் இருக்கிறனால அவங்க வந்து லென்ஸ் வச்சுதான் தேடிட்டே இருப்பாங்க, என்ன தப்பு செய்யறாரு திருமா அப்படின்னு சொல்லிட்டு, ஏதாவது செய்யறாரா ஏதாவது செய்யறாரா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டே இருப்பாங்க. எதுக்கு அப்படின்னா திருமா ஒவ்வாமைன்னு ஏன் சொல்றேன் அப்படின்னா, அவங்க வந்து dmk ஒவ்வாமையும் இருக்கு. ஆனா ஒருவேளை dmk வந்து அண்ணா ஆம்ஸ்ட்ராங் ஆதரிச்சிருந்திருந்தாலோ இல்லாட்டினா இப்ப பூவையார என்னைக்காவது ஆதரிக்கிறாங்களோ அப்படின்னு ஒரு சூழ்நிலை வந்தா கூட டபால்னு ஸ்டாண்ட் எடுத்துருவாங்க திமுகக்கு ஆதரவா. ஆனா திருமா அண்ணாக்கு மட்டும் ஒரு காலமும் அக்கா ஸ்டாண்டே எடுக்க மாட்டாங்க, சப்போர்ட்டே பண்ண மாட்டாங்க. அந்த அளவுக்கு அக்கா கிட்ட வந்து ஒவ்வாமை இருக்கு. திருமா அண்ணா ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்படப்பட்ட மக்களுக்காக எவ்வளவு எல்லாம் போராடிட்டு இருக்காரு, என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்காரு, பார்லிமெண்ட்ல என்னெல்லாம் பேசுறாரு, அதுல நம்ம வந்து ஒரு நல்ல விஷயத்த பாராட்டுவோம். அப்பெல்லாம் அக்கா கிடையாது. ஏன்னா அவ்வளவு பயங்கர ஒவ்வாமையா இருக்கிறாங்க அக்கா. அக்காவுடைய அந்த ஆகச்சிறந்த ட்வீட்ல ரொம்ப முக்கியமா ஒரு வார்த்தையை பயன்படுத்திருக்காங்க, பிராமின் அப்படின்னு சொல்லிட்டு. பொதுவா அந்த லெஃப்ட் ஐடியாலஜிஸ் பேசுறவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிக்காம சண்டை போட்டுக்கிட்டாலும் ஒரு சில கருத்துகள்னால ஒன்றா பயணிக்கிற எல்லா லெஃப்ட் ஐடியாலஜிஸ்டுமே வந்து ஒரு விஷயத்துல வந்து ஒத்து போவாங்க. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிராமின் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்த மாட்டாங்க. நீ எங்க பிராமின் பயன்படுத்துறியோ அப்பவே நீ வந்து சனாதானத்தை ஏற்றுக்கொண்டதாக அர்த்தப்படும். இப்ப அக்கா வந்து திருமாவர்களை வந்து நக்கல் பண்ணணுக்காக பிராமின் போட்டாங்களா, இல்ல நிஜமாவே அக்கா வந்து சனாதனத்தை உள்வாங்கிட்டாங்களான்னு தெரியல. ஏன்னா ரீசெண்டா பாத்தீங்க அப்படின்னா அக்காவுடைய பேனா காவியா தானே எழுதிட்டு இருக்கு. அந்த காவியில ஒரு வார்த்தை தான் இந்த பிராமின் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அவங்க குடுக்குற அந்த பிரசாதத்தை எடுக்கிறதா அக்காவுக்கு வந்து பிரச்சனையா இருக்கு திருமானா எடுத்தது. சரி, இதுக்கு அதுக்கான விளக்கங்களை கொடுக்கறதுக்கு முன்னாடி அக்கா கிட்ட கேட்கிற கேள்வி என்னன்னா, இது உனக்கு பிரச்சனையா இருக்குது அப்படின்னாக்கா அண்ணனுக்கு நிறைய சர்ச்சைக்குரிய விஷயங்கள்லாம் நடந்திருக்கு அண்ணன் பேசின பேச்சுல. ஆனா அது எல்லாமே நம்மளுக்கு சாதகமான பேச்சு. அதாவது பெண்களை வந்து மதம் இழிவுபடுத்துறது அப்படின்லாம் பேசியிருக்கிறாரு. அதுக்காக வந்து நேஷனல் மீடியா லெவல்ல வந்து அண்ணனை வந்து எல்லாருமே கிழிச்சு எடுத்தப்போ நீ பாராட்டி பேசினியா? பேசியிருக்க மாட்ட. சங்கராச்சாரியார் வந்து 8 வயது பெண்களை சொல்லக்கூடாது, சிறுமிகளை திருமணம் செய்து கொடுக்கணும் அப்படின்னு பேசும்போதுமே அண்ணன் கிளி கிளின்னு கிழிச்சிருப்பாங்க. ஆனா அதை பத்தி பேசியிருக்க மாட்டேன். இப்ப அண்ணா வந்து ஏதாவது ஒரு ஸ்டாண்ட் எடுத்தா அதுக்கு அகெயின்ஸ்டா ட்வீட் போடுற நீ, அவர் வந்து ஒடுக்கப்பட்ட சமூகத்தினருக்கோ இல்ல ஒடுக்கப்பட்ட பெண்களுக்காகவோ பேசும்போது நீ பாராட்டி பேசிருப்பியா? உன் பேனா அப்போ எழுதியிருக்காது, ஏன்னா மை தீர்ந்து போயிருக்கும். அப்புறம் என்ன மூஞ்ச வச்சுக்கிட்டு இதெல்லாம் தூக்கிட்டு வர? இதுக்கு முன்னாடியுமே நம்ம அக்காவை பத்தி பேசியிருந்தோம், நிறைய பேர் தூக்கிட்டு வர்றதுதான், அதாவது ntk தூக்கிட்டு வர்றதுதான். அக்காவுக்கும் என்டிகேக்கும் பெரிய வித்தியாசம் கிடையாது, ரொம்ப சப்போர்ட் என்டிகேல இருந்து அக்காவும் அவங்களுக்கு ரொம்ப சப்போர்ட் மாத்தி மாத்தி. என்ன அப்படின்னா ஜக்கி வாசுதேவர் வந்து அந்த காலத்துல ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்துட்டு போய் மீட் பண்ணி ப்ரொமோட் எல்லாம் பண்ணியிருப்பாங்க. எல்லாருக்குமே ஜக்கி வாசுதேவர் மேல வந்து ஒரு அப்போ ஒரு பெரிய குற்றச்சாட்டோ இல்லைன்னா ஒரு அவர் மோசமானவரும் யாருமே ஐடென்டிஃபை பண்ணாத சமயங்கள்ல அவர் பாத்தீங்க அப்படின்னா சேவ் the water, Kaveri, அது இதுன்னு சொல்லிட்டு, அதாவது அவர் அந்த சமயங்கள்ல பேசுனதெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா மக்கள் நலன் சார்ந்து பேசுற மாதிரியே இருக்கும். இதே மாதிரி இதுக்கு முன்னாடி வாழ்ந்த நிறைய பக்திமான்களுமே பாத்தீங்க அப்படின்னா வள்ளலாரே எடுத்துக்கோங்க, அவர் வந்து கடவுள் பத்தியுமே பேசியிருப்பாரு, அதே சமயத்துல வந்து மக்கள் நலன் குறிந்தும் அவருடைய பேச்சுக்கள் கவனங்கள்லாம் இருந்திருக்கும். அதுக்கப்புறம் வந்து நிறைய பேர் அந்த மாதிரி பேசியிருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு ஸ்டாண்டு தான் எடுக்கிறாரு அப்படின்னு தான் வந்துட்டு அந்த காலகட்டத்துல ஜக்கியை வந்து சில பேர் ப்ரொமோட் பண்ணதை பார்த்திருப்போம். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து அவன் வந்து வில்லங்கமான ஆளு அப்படின்னு சொல்லி பேக் அடிச்சிருப்பாங்க. ஆனா அந்த பழைய வீடியோவை ntk காரங்க தூக்கிட்டு வந்து ஒரு அரசியல் நடத்துறாங்க, ஓகே புரியுது. ஆனா உங்களுக்கு என்னங்கக்கா, எதுக்கு திருமா அண்ணா மேல இவ்ளோ பெரிய ஒவ்வாமை? அந்த ஒவ்வாமை தான் இன்னைக்கும் வெளிப்படுது. ஏன்னா அக்கா வந்து அப்படியே தேடுறாங்க, சர்ச் பண்றாங்க, ஏதாவது கிடைக்காதா இன்னைக்கு கண்டென்ட் திருமா அவர்களை பேச அப்படின்ட்டு. அவங்க ஒவ்வாமை அவங்களை அவ்வளவு புஷ் பண்ணுது. இது கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா என்ன, கிட்டத்தட்ட 100% வந்து ஓக் மென்டாலிட்டிங்க. இப்போ கடவுள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டே இருக்காங்க ஒருத்தவங்க, ஆனா வந்துட்டு ரொம்ப வேலை செய்யறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், மறந்து போய் அம்மா ஆண்டவா அப்படின்னு சொல்லிட்டா அங்க பாருங்க ஆண்டவான்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லி தூக்கிட்டு வருவாங்களே, அத மாதிரி அக்கா தூக்கிட்டு வர்றாங்க, ஆண்டவா அப்படின்னு சொல்லிட்டாரு, கோயிலுக்குள்ள போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ ஒரு திருமணம் நடக்குது, அப்போ வந்து அது என் அண்ணனுக்கோ தம்பிக்கோ இல்ல என் தங்கச்சிக்கோ நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். நான் அந்த கோவில்ல வச்சு நடக்குது அப்படின்னா கோயில வச்சு நடக்குது அதனால நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவேன். நான் என் ரத்த பந்தம் என் சொந்தம் அப்படிங்கறதுனால நான் கோவிலுக்குள்ள போவேன், மத்த சமயத்துல நான் போக மாட்டேன். இங்க என்னமோ திருமா அண்ணா வந்து வியாழக்கிழமை ஆனுச்சுன்னா வெள்ளிக்கிழமை ஆச்சுன்னா விளக்கு போட போகணுமே அப்படின்ட்டு ஓடி போற மாதிரியே எல்லாரும் பேசிட்டு இருக்கானுங்க. சரி, இப்ப நம்ம கோயிலுக்கு போறோம், அங்க திருமணம் நடக்குது, அங்க அர்ச்சகர் இருக்கலாம், அர்ச்சகரை வச்சு கல்யாணம் பண்ணலாம், இல்லாட்டினா சாமி கிட்ட நம்ம மாலை மாத்திக்கலாம். அப்போ ஒரு பிரசாதம் கொடுக்குறாங்க, இல்ல ஏதோ செய்யறாங்க, இல்ல இது செய்யுமா அதை செய்யுமா உன் தங்கச்சி இல்ல உங்க அண்ணன் நீ இது செய்யணும் அப்படின்னு சொன்னா நம்ம செய்யாம இருப்போமா? இப்போ காது குத்துறாங்க, மடியில வச்சு அண்ணன் மடியில வச்சு நம்மளோட குழந்தைக்கு வந்து காது குத்துவோம். அப்படி இருக்கும்போது நம்மளுக்கோ இல்ல நம்ம அண்ணனுக்கோ வந்து அதுல ஈடுபாடு இல்லாம இருந்தாலும் தங்கைக்காக வந்து இல்ல அண்ணனுக்காக வந்து அதை அந்த சாங்கியத்தை எல்லாமே செஞ்சு கொடுத்துட்டு வருவோமா இல்லையா? அப்படியாதானே ஒரு நிகழ்வை பார்க்கணும். இப்போ திருமா அண்ணா வந்து திருவண்ணாமலைக்கு வந்து ஒரு நாளோ இல்ல 2 நாளோ வந்து ஃபுல் கம்ப்ளீட்டா வந்து ஒரு பயணம், சுற்றுப்பயணம் மாதிரி அங்க ஒரு திருமணத்துக்கு போயிருக்காங்க, இஸ்லாம் சமூகத்தினருடைய திருமணத்துக்கு போயிருக்காங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா வளர்மதி அப்படிங்கிற விசிகாவை சார்ந்த ஒரு நபர் வந்து அம்பேத்கர் லைப்ரரி அப்படின்னு ஒண்ணு வந்து ஓபன் பண்றாங்க, அதையுமே வந்து விசிட் பண்றாரு. அதுக்கப்புறம் ஏதோ ஒரு மடத்துக்குமே போயிருக்கிறாரு. அதுக்கப்புறம் அங்க உள்ள எம்பி திமுகவை சார்ந்த CN Annadurai அவர்களின் அழைப்பின் பேர்ல தான் கோயிலுக்குள்ள போறாரு. எனக்கு தெரிஞ்சு திருமானா வந்து காரணம் எதுவுமே சொல்லல. பட் என்னவா இருக்கும் அப்படின்னா, ஒருவேளை இப்ப ரீசன்ட் டேஸ்ல வந்து அங்க தெலுங்கு அதிகமாயிடுச்சு, தெலுங்கு ஸ்கிரிப்ட் வந்துருச்சு அப்படி இப்படின்னு உருட்டுறாங்களே, அதனால கூட ஒரு எம்பியா வந்து அந்த இடத்துல வந்து போய் பார்த்துட்டு வரலான்னு போயிருந்திருக்கலாம். இப்போ ஸ்டாலின் அவர்களுக்கு கோயில் சாமி மேல ஈடுபாடு இல்லாம இருக்கும், அதுக்காக அவர் வந்து கோயிலுக்குள்ள போய் விசிட்டே அடிக்க கூடாதா? அவங்களுடைய துணைவியார் கூப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இணையார் கூப்பிட்டாங்கன்னு ஒரு முறை கூட அவர் போயிட்டு வந்திருந்தப்போ அவங்க அந்த விபூதி ஏதோ வச்சு விட்டுட்டாரு அந்த புரோகிதர். அதுக்கப்புறம் அவர் கொஞ்ச நேரத்துல வெளியில வந்தோடனே அழிச்சிட்டாரு இல்லையா? அது வந்து ஒரு டக்காரம், கூப்பிடுறாங்க போறாங்க அப்படிங்கிறது. ஏன் திருமானா இப்பதான் முதல் முறையாக கோயிலுக்குள்ள போறாரா? அவர் ஏதோ ஒரு கும்பாபிஷேகமா இதுலயோ போயிட்டு அந்த மேல அந்த கட்டுவாங்க இல்லையா, அதெல்லாம் கூட பண்ணதை அவர் ஏத்துக்கிட்டவர் தானே. இங்கேயுமே பாருங்களேன், இந்த வீடியோ முடிஞ்சா நான் பிளே பண்றேன், இல்ல பேக்ல பிளே பண்றேன். அவர் வந்து காசு கொடுக்குறாரு, கையெடுத்து சாமி அவர் கும்பிடவே இல்லை. cnannadurai அவர்கள் கையெடுத்து சாமியும் கும்பிடுறாரு, அதுக்கப்புறம் வந்து அவர் வச்சு விடுற விபூதியுமே வாங்கிக்கிறாரு. ஆனா வந்துட்டு திருமா அண்ணா வந்து சாமி கும்பிடவே இல்லை, வணங்கவே இல்லை. ஆனா ஒருத்தர் தட்டுல கொண்டு வந்து ஒண்ணு கொடுக்கும் போது அங்க வந்து ஒரு எம்பியா அவங்க வராங்க. வரும்போது இந்த புரோகிதர் என்ன எதிர்பார்ப்பாரு அப்படின்னா, ஒரு எம்பியே வராங்க, நம்மளுக்கு வந்து நிறைய காசு கொடுப்பாங்க அப்படின்னு எதிர்பார்ப்பாங்கல்ல, அந்த டிகாரம் இருக்குல்ல, அதை மெயின்டைன் பண்றதுக்காக தட்டுல காசு போடுறாரு. இப்படி எடுக்கிறாரு, ஆனா வந்துட்டு சாமி கும்பிடல. அதுக்கப்புறம் விபூதியுமே ஒரு, நீங்க அந்த முடிஞ்சா அந்த வீடியோ போடுறேன் பாருங்க, ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் வந்து அவர் கையில தான் வச்சிருக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து சரின்னு சொல்லிட்டு பூசிக்கிறாரு. இது எல்லாமே அங்க உள்ள நபர்களுக்காக, அங்க அந்த நம்பிக்கை உள்ள நபர்களுக்காக செய்யப்படுற ஒரு விஷயம் தான். இப்போ இந்த ஃபுல் பேக்கெட்டுன்னு சொன்னோம்ல, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து ரம்ஜான் வந்துச்சு. வரும்போது என்ன பண்ணோம், நம்ம எல்லாருமே வந்து அந்த நம்ம அந்த மதத்தை ஏற்கிறோம், இல்ல நம்ம சாமியை நம்புறோம், இதெல்லாமே கிடையாது. ஒரு சமூகத்தினர் தங்க வந்து பாதுகாப்பற்று உணர்றாங்க அப்படின்னா, இல்ல நீங்க கவலைப்படாதீங்க நாங்கெல்லாம் இருக்கோம் அப்படிங்கிறதுக்காக தான் அங்க போய் அந்த நோன்பு கஞ்சை குடிக்கிறதுக்கான காரணமே. நாங்க வந்து இஸ்லாம் சமூகத்தை ஏத்துக்கிறோம், இல்ல இஸ்லாம் கடவுளை ஏத்துக்கிறோம், ஆனா வந்து ஹிந்து கடவுளை ஏத்துக்கல அப்படிலாம் இல்ல. கடவுள் இல்லை அப்படின்னா எந்த கடவுளுமே இல்ல, பெரியாரை பொறுத்த வரைக்கும், அம்பேத்கரை பொறுத்த வரைக்கும். ஆனா அந்த மக்கள் வந்து மைனாரிட்டியா இருக்கிறனால இந்த பூமியில், இந்தியால அவங்களுக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மையோ ஒரு பயமோ வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக சகோதரத்துவத்தை பெருக்கிறதுக்கான ஒரு விழாவா அங்க போய் இருந்து அவங்களுமே அது சகோதரத்துக்காக தான் கொண்டாடுறாங்க அப்படிங்கிறப்போ நம்ம அவங்க கூட போய் செலிப்ரேட் பண்ணிட்டு வரோம். அதே மாதிரிதான் இது வந்து இந்த இடத்துல ஒருத்தர் நீட்டும் போது அதை வாங்கிக்கிறது தான் அங்க மரியாதை. அதுக்கப்புறம் நம்ம அழிச்சுக்கிறோம், அதை ஏத்துக்கல, அதெல்லாம் வேற. அது நான் காது குத்துற எக்ஸாம்பிள் சொன்னால அது மாதிரிதான் இதெல்லாம். அங்க நம்ம அவங்களுக்காக செய்யறது, நம்ம நமக்காக செய்யறது அல்ல. இப்போ seeman மாதிரியான ஆட்கள் வந்து காகித அரசியல் பண்றாங்கல்ல, இந்த காகித அரசியல் என்னன்னா, நான் வெட்டிடுவேன், நான் கிழிச்சிருவேன், எனக்கு நீ ஆளுநர், சாரி, நீ எனக்கு அதிபர் பதவி கொடுத்துப்பாரு, நீ எனக்கு சிஎம் பதவி கொடுத்துருப்பாரு, நான் இது பண்ணிடுவேன் அது பண்ணிடுவேன்னு சொல்றானுங்களே, இதெல்லாம் காகித அரசியல். இது வந்து ஒரிஜினலா பிராக்டிக்கலா அப்ளையே பண்ண முடியாது. பெட்டாலியன் படையை கூட்டிட்டு போறது இதெல்லாமே அப்ளையே பண்ண முடியாது. இது கேட்க வேணா ஒரு ஹாரி பாட்டர் ஸ்டோரி மாதிரி அப்படியே சூப்பரா இருக்கும். கேட்டமா ஹாப்பியா இருந்தமா அப்புறம் வந்துகிட்டே இருக்கணுமே தவிர இது காகித அரசியல். இந்த நீலப்பணம் எழுதுறதெல்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் ஓக்கு மென்டாலிட்டியில இருந்து பேசுறது. இவங்களுக்குலாம் ஆக்சுவலா பிராக்டிக்கலா வந்து என்ன நடக்குதுன்னு தெரியாது. ஏன்னா அவங்க அந்த இடத்துல இல்ல, அதை செய்யல, அவங்களுக்கு புரியாது எப்படி நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இந்த சொல்லுவாங்கல்ல, கிரிக்கெட்ல வந்து ஃபுல் ஃபிளெஜ்டு பாலா, அதை போட்ட உடனே வந்துட்டு சிக்ஸ் அடிக்கணும்னு எதிர்பார்க்கறது. அங்க நின்னு விளையாடுறவனுக்கு தான் அந்த டென்ஷனும் அது போகுமா போகாதா அப்படிங்கறது தெரியும். நம்ம வந்துட்டு சிக்ஸ் மட்டும் அடிச்சிருந்தா வந்துட்டு ஜெயிச்சிருப்போம், இவனுக்கு விளையாடவே தெரியாது அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஆனா பாருங்க, அடுத்த மேட்ச்லயே வந்து அந்த கேப்டன் அந்த பிளேயரை வந்து சூஸ் பண்ணுவாரு. ஏன்னா அவருக்கு தெரியும், அவர் அந்த கிரவுண்ட்ல நின்றுப்பாரு, இந்த சமயத்துல எவ்வளவு டென்ஷனா இருக்கும் அப்படின்னு படிப்படியா உயர்ந்து வந்தனால ஒரு லீடருக்கு ஒரு டீம் கேப்டனுக்கு தெரியும் இவரால விளையாட முடியுமா முடியாதா, அன்னைக்கு என்ன சூழ்நிலை இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரிதான் தலைவருக்குன்னு ஒரு பண்பு இருக்கு. தலைவர்களுக்கு தெரியும் இங்க எப்படி நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. சும்மா ஓக் மென்டாலிட்டியில இருந்துட்டு அந்த இடத்துலயே இல்லாம கண்டதை பேசணும் அப்படின்னா அது பிராக்டிக்கலா ஒவ்வாது. முன்னாடி ஒரு சொல்லுவாங்கல்ல, சித்திரம் வரையலாம் ஆனா அதை வச்சு சாப்பிட முடியுமா குக் பண்ணி? அதேதான் இன்னைக்கு திருமா அண்ணா எப்படியோ அன்னைக்கு நான் பார்த்தது கலைஞர் அவர்களை தான். அந்த காலத்திலே தெரிய ஸ்பீச்சா இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். ராமர் என்னைக்குடா இன்ஜினியரிங் காலேஜ் போனாரு அப்படின்னு கேட்பார்ல, அதே மாதிரிதான் திருமா அண்ணா. திருமா அண்ணாவுக்கும் கலைஞர் அவர்களுக்கும் இருக்கிற மாதிரியான தெளிவு அப்படிங்கிறது யாருக்குமே இல்லை. அவங்களுக்கு தெரியும் என்ன செஞ்சுட்டு இருக்கோம், என்ன செய்யணும்ட்டு. இப்போ இந்த போட்டோஸ் வீடியோஸே வெளியே வந்துச்சுல, இவனுங்க பேர் ரகசிய கேமரா வச்சா புடிச்சாங்க அவர் போனதை. அவரே அவரோட ட்விட்டர் பேஜ்ல போட்டிருக்கிறாரு. ஏன் வந்து இந்த விஷயத்த வந்து சங்கிங்க கையில எடுக்க மாட்டேங்கிறாங்க? நீங்க நல்லா போய் பாருங்க, இந்த விஷயத்த கையில எடுத்தது இந்த செல்ஃப் சென்ட்ரிக்கான பர்சன் மாதிரியான இந்த நீல பேனாவா இருக்கட்டும், இல்லாட்டினா ntk தான். சங்கிங்க அப்படியே கம்முன்னு தான் இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு நல்லா தெரியும், வாயை திறந்தானா அண்ணா வாயிலே மிதிப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப ஏன் இவங்க பேசுறாங்க? அதான ஒரு கேள்வி. ஏன்னா இவங்க எல்லாம் செல்ஃப் சென்ட்ரிக் பீப்புள். இவங்க வந்து நான் சுத்தமானவன், நான் பரிசுத்தமான ஆன்மா, நான் எல்லாரையும் கேள்வி கேட்பேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு திரியிறவங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஒரு படம் எடுக்கணும்னு வச்சுக்கோங்களேன். ஒரு படம் எடுக்கிறோம், ஒரு 30 செகண்ட்ஸ் ஃப்ரேம் தான். ஒரு சில படங்களுக்கு 1 கோடி ரூபாய் செலவு பண்ண வேண்டியிருக்கும். யூஸ்வலா போய் ப்ரொடியூசர் கிட்ட சொன்னாலோ இல்லைன்னா யாரோ அந்த மூவி ரிலேட்டடா தெரியாதவங்க கிட்ட போயிட்டு 30 செகண்ட்ஸ் தான், ஆனா 1 crore வந்து செலவு பண்ணணும், அப்பதான் வந்து இந்த சீன் வந்து மாசா வரும், ரியாலிட்டியா வரும் அப்படின்னு சொன்னா, என்னது 30 செகண்ட்க்கு 1 crore அப்படின்னு கேட்பானுங்கல்ல. அது என்ன? ஏன்னா அவங்களுக்கு அதை பத்தின அறிவு இருக்காது, அந்த ஃபீல்டுல அவங்க இருந்திருக்க மாட்டாங்க. ப்ரொடியூஸ் பண்ணமா பணம் வந்துச்சா திரும்பி அப்படின்னு யோசிக்கிறவனா இருப்பான். இல்லாட்டினா படம் பாக்குறவனா இருப்பான். படம் பாக்குறவன் சே இது என்ன சீனு, அந்த ஹாலிவுட்ல அப்படி எடுத்திருந்தாங்க, இப்படி எடுத்திருந்தாங்க அப்படின்னு பேசுவாங்க. நம்ம ஆளுங்களுக்கு அதை எடுக்க தெரியாம இருக்காது, அதுல இன்வெஸ்ட் பண்ண முடியாம இருக்கும். அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குல்ல, அதை நீ ஃபீல்டுக்குள்ள வந்து இறங்கி பார்த்தாதான் அதை செய்ய முடியுமா செய்ய முடியாதான்னு தெரியும். அதனால ஃபீல்டுக்குள்ள இறங்காமலே ஓக் மென்டாலிட்டியில பேசிட்டு இருக்க இந்த மாதிரியான நீல பேனாவையும் நம்ம ஒதுக்கி, இப்போ சகோதரத்தனமா இருக்கிற லெஃப்ட் ஐடியாலஜிஸ் பேசுறவங்களே உன் தலைவன் அதை செஞ்சானே, என் தலைவன் எதை செஞ்சானே அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. இது எல்லாமே என்னன்னா நம்ம தலைவரை வந்து அவங்க குறை சொல்லிட்டாங்கிறதுக்காகவே தேடி பிடிச்சு வந்து அவங்க தலைவரை குறை சொல்றது. ஆனா தலைவர்களுக்குள்ள என்னமோ வந்து பயங்கர ஒற்றுமையா தான் இருக்காங்க. அவங்களுக்கு தெரியுது எது செய்யணும் எது செய்யக்கூடாது, என்ன செஞ்சிட்டு இருக்கோம் அப்படிதான் தெரிஞ்சிட்டு இருக்கனாலதான் இப்பவும் இந்த இந்தியா கூட்டணி அப்படிங்கிறது ஒண்ணு போய்கிட்டே இருக்கு. இவங்க என்னன்னா இதை வந்து இவங்க குத்தவங்க கண்டுபிடிப்பாங்களாம், அப்புறம் இவங்க வந்து அந்த குத்தத்தை கண்டுபிடிப்பாங்களாம். அவங்களுக்குள்ள ஒற்றுமை இருக்கதான் இருக்கு. அதே நான் முன்னாடியே சொன்ன மாதிரி கலைஞர் அவர்கள் அன்னைக்கு என்ன பேசினாரோ அதைத்தான் திருமா அண்ணாவும் இன்னைக்கு பேசிட்டு இருக்காங்க. கலைஞரை விட தாழ்த்தப்பட்ட மக்களுக்காகவோ இல்லாட்டினா சயின்டிபிக்காவோ அறிவுபூர்வமாவோ கடவுள் மறுப்பையோ ஒருத்தர் தெளிவா பேசிட முடியுமானா இல்ல. அதே மாதிரிதான் திருமா அண்ணா கிட்ட மாட்டினீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சங்குதான் அப்படின்னு இந்த சங்கிங்களுக்கு தெரியும் என்ன பதில் அவர் கொடுப்பாரு அப்படின்னு. அதனாலதான் அவனுங்களுமே மூடிட்டு இருக்காங்க. ஏன்னா அதே மாதிரிதான் திருமாண்ணாவும் கடவுள் மறுப்பாளர் தான், மூட நம்பிக்கை ஏற்கிறவர் கிடையாது, சனாதனத்தை சங்குல மிதிக்க வந்தவர் தான். அவருக்கு தெரியும் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், என்ன பண்ணணும்ட்டு. இதுக்குமே அவர் வந்து விளக்கம் கொடுக்கணும்னு நினைச்சாருன்னா கொடுப்பாரு. பட் இது நம்மளுடைய ஒப்பீனியன், நம்ம பக்கத்துல இருந்து நம்ம என்ன யோசிச்சோம், நம்ம என்ன புரிஞ்சுக்கிட்டோம் அப்படிங்கிறதான் பேசுறோம். எங்கேயுமே தூய்மைவாதத்தை தேடாதீங்க. நான் இதை சொல்றது இந்த கடைசியா இருக்கிற இந்த தோழமை, நம்மளுடைய நண்பர்களுக்காகவும் தோழர்களுக்காகவும் மட்டுமே. தூய்மைவாதத்தை எங்கேயுமே தேடாதீங்க, எங்க தேடினாலும் கிடைக்காது. ஏதோ ஒரு சின்ன சின்ன குறைகள் இருக்கலாம், அதை அப்படியே நம்ம வந்து கடந்து நம்மளுடைய கோல் என்ன, இந்த சங்கிங்களை கழுத்துல மிதிக்கிறது, இந்த bjpயை இனிமே வரவிடாம பண்றது, அதை நோக்கி போறதை விட்டுட்டு நம்மளுக்குள்ளேயே வந்து சண்டை போட்டுட்டு இருக்கிறது வந்து ஏற்புடையதாக இல்லை. அதனால இந்த வீடியோ முழுக்க உங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் கோவம் வந்திருக்கலாம், இல்லைன்னா ஒரு சில விஷயங்கள் வந்து நீ இன்னும் தப்பாதாம பேசியிருக்க, பெட்டரா பேசியிருக்கலாம், இல்ல இதை விட்டுட்ட அதை விட்டுட்ட, எங்க தலைவரை குறை சொல்லிட்ட அப்படின்னு ஏதாவது இருந்துச்சு நிறை குறைகள் அப்படின்னா ஆக்சுவலா வந்துட்டு மன்னிச்சிடுங்க. ஏன்னா நம்ம வந்து ஒரே பயணத்தை நோக்கி போயிட்டு இருக்கோம் அப்படின்னு முடிவுல சொல்லிக்கிறேன்.